சமூகம் எங்க போயிட்டு இருக்குன்னு பாரு. என்னைக்கு மருத்துவமனையில் கூட்டம் குறைவா இருக்கோ, என்னைக்கு நீதிமன்றங்களின் வளாகங்களில் கூட்டம் குறைவா இருக்கோ, அன்னைக்கு தான் அந்த சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக, குற்றமற்ற சமூகமாக வளர்ந்து வாழுதுன்னு அர்த்தம். நீ நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா எவன் தலையாவது துப்புனீங்கன்னா என் தலையாவது யார் தலையாவது விழும். நீ ஆஸ்பத்திரி போனா படுக்க இடம் இல்லாம அப்படி கிடப்பான். அவ்வளவு நோயாளிகள், அவ்வளவு குற்றவாளிகள். அப்போ ஒரு சமூகமே குற்ற சமூகமாக வளர்ந்து கொண்டிருக்கு, மாறிக்கொண்டிருக்கு. அப்ப என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா சொல்லு. அதிகமாக போதைப் பொருள், கஞ்சா, அபின், குட்கா, பான்பராக்கு, இந்த மாத்திரை இதெல்லாம் விற்கப்படுது பள்ளி கல்லூரி வாசல்களில் தான் அதிகமா. இப்போ என்ன சொல்றாங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியலைங்கிறாங்க. ஒரு ஸ்டாம்பு சைஸ்ல வந்து தான் நாக்குள்ள ஒட்டிக்கிட்டா அப்படியே மயக்கமாவே திரிவான்றாங்க. பாரு. ஆனா நம்ம ஐயா அந்த குட்கா பான்பராக்கெல்லாம் தூக்கிட்டு போவாரு. சட்டசபைக்குள்ள போயிருக்காரு எதிர்கட்சியா இருக்கும்போது. அப்படியே ஒரு குவார்டர் பாட்டிலையும் தூக்கிட்டு போனோம்ல. கல்லு வந்து மது, உங்களுக்கு பனம்பால் தென்னம்பால் இருக்குல்ல, கல் இருக்குல்ல, அது மது. அதை விற்கக்கூடாது, அதை இறக்கக்கூடாது. ஆனா இந்த டாஸ்